தூத்துக்குடியில் பதினாலாவது நிதிக்குழு சார்பில் பஞ்சாயத்திற்கு வழங்கப்படும் பணத்தை பத்து நாட்களுக்குள் செலவழிக்க கெடு இல்லையென்றால் பணம் முடக்கப்படும் என்று அறிவிப்பு. தூத்துக்குடி மாவட்ட பஞ்சாயத்து தலைவர்கள் கூட்டமைப்பு நீதிமன்றத்தில் வழக்கு தொடர உள்ளதாக அறிவிப்பு வெளியிட்டுள்ளது. தமிழகத்தில் பஞ்சாயத்துகளுக்கு சாலை நீர்த்தேக்க தொட்டி உள்ளிட்ட பல்வேறு பணிகளுக்காக பதினாலாவது நிதிக்குழு மூலம் பணங்கள் வழங்கப்பட்டு பணிகள் மேற்கொள்ளப்படும். ஆனால் இந்த பணம் முறையாக வழங்கப்படாமல் கடந்த சில நாட்களுக்கு முன்பு ஊரக வளர்ச்சித்துறை சார்பில் வருகிற முப்பத்தி ஓராம் தேதிக்குள் பஞ்சாயத்துக்கு பதினாலாவது நிதிக்குழுவின் சார்பில் வழங்கப்படும் பணத்தை திட்டப்பணிகளுக்கு செலவு செய்ய வேண்டும், இல்லையென்றால் அந்த பணம் முடக்கப்பட்டு திரும்ப பெறப்படும் என அறிவித்துள்ளது. இதற்கு தூத்துக்குடி மாவட்ட பஞ்சாயத்து தலைவர்கள் கூட்டமைப்பு சார்பில் கடும் கண்டனம் தெரிவித்துள்ளனர். ஊரக வளர்ச்சி அறிவித்துள்ள பத்து நாட்களுக்குள் எந்த பணிக்கும் மாவட்ட நிர்வாகத்திடம் அனுமதி பெற்று முறையாக செயல்படுத்த முடியாது. முறையாக அனுமதி பெற்று பணிகள் செய்ய இதற்கு இரண்டு மாத காலம் ஆகும். எனவே இந்த உத்தரவை திரும்ப பெற வேண்டும் என தூத்துக்குடி மாவட்ட பஞ்சாயத்து தலைவர் கூட்டமைப்பு சார்பில் தலைவர் ராஜேஷ்குமார் தலைமையில் பஞ்சாயத்து தலைவர்கள் மாவட்ட ஆட்சியரிடம் மனு அளித்தனர். மாவட்ட நிர்வாகம் இந்த விஷயத்தில் உடனடியாக நடவடிக்கை எடுக்காவிட்டால் பஞ்சாயத்து தலைவர்கள் நீதிமன்றத்தில் வழக்கு தொடர உள்ளதாகவும் அவர்கள் தெரிவித்தனர்.
ஒரு ரெண்டரை வருஷமாக ஆச்சு நாங்கள் பதவி ஏற்று. இப்போ ஒரு பதினெட்டாம் தேதி ஒரு ஆர்டர் வந்து டிஆர்டிஏன்னு சொல்லி சென்னையிலேருந்து ஒரு உத்தரவு ஒன்று போட்டிருக்கிறாங்க. பதினாலாம் நிதிக்குழு மானியம்னு சொல்லி, அதான் மத்திய நிதிக்குழு மானியத்தில் வந்து இருக்கிற அமௌண்ட்டை வந்து முப்பத்தொன்னாம் தேதிக்குள்ளே எல்லாமே வேலை செய்யணும், அதை வந்து பணத்தை இல்லைன்னா முடிக்கிற முடக்கிறோம்னு சொல்லியிருக்காங்க. முடி முடக்கிறோன்னு திடீர்னு சொன்னால் இந்த பத்து நாளைக்குள்ள எப்படி இவங்க ஒர்க்கு கொடுப்பாங்க? கொடுத்தே சும்மாவே நிறைய பஞ்சாயத்தில் வந்து எல்லா ஏகப்பட்ட பஞ்சாயத்து தூத்துக்குடி மாவட்டத்துலேயும் இருக்கும், தமிழ்நாட்டிலையும் இருக்கும். இந்த மாதிரி நிதியை வந்து இன்னும் ஒர்க்கு கொடுக்காம இருக்காங்க. நிறைய அதிகாரிகள் வந்து வட்டார வளர்ச்சி அலுவலர் சம்மதம் யூனியன் ஆஃபீஸ்லேயும் சரி, மாவட்ட அலுவலகத்துலேயும் சரி, இந்த மாதிரி இன்னும் ஒப்புதல் கொடுக்காம இருக்காங்க. இப்போ ஒரு இப்போ எப்படி உடனே ஒரு நேற்று கூட நான் எங்கள் ஊராட்சி மூலியமாக நான் வந்து நேற்றே அலைஞ்சி யூனியன் ஆஃபீஸ்லேருந்து வாங்கி எல்லாமே வாங்கி கொடுத்தேன் ஒர்க்கு நேற்று அதை வாங்கவே மாட்டேங்காங்க. அதாவது ஏடி பஞ்சாயத்துன்னு சொல்லி இந்த மாவட்ட ஆட்சித்தலைவர் அலுவலகத்தில் ரெண்டாவது மாடியில் இருக்காங்க. இப்போ எப்படி இந்த மாதிரி பொதுவாக தூத்து தமிழ்நாட்டில் கொடுத்த இந்த ஒரு இது வந்து தமிழ்நாட்டில் பன்னெண்டாயிரத்தி ஐநூற்றி இருபத்தி நாலு பஞ்சாயத்து இருக்குது. எப்படி இவங்க வந்து இந்த ஃபண்டை வந்து பத்து நாளில் அனுமதி வாங்க கொடுத்து கொடுத்து பிறகு இவங்க ரோடு போடவோ இல்லை டேங்க் கட்டையோ இது மாதிரி பண்ணி இந்த பணத்தை வந்து உடனே வெளியே அனுப்பணுமா இல்லை முடைக்கிறோன்னு சொல்கிறாங்க. இது வந்து எங்களுக்கு வந்து எல்லா பஞ்சாயத்துக்கும் பாதிக்கும். இதுக்கு வந்து கண்டிப்பாக டைம் கொடுக்கணும். இல்லைன்னா ஒரு சில தலைவர்கள் கண்டிப்பாக கோர்ட்டுக்கு போகிறதுக்கும் தயாராக இருக்கிறாங்க.
இல்லை, இப்போ பஞ்சாயத்துக்கு வர வேண்டிய எஸ்எஃப்சி வந்து முறையாக வர்றதில்லை. இந்த பதினாறு நிதிக்குழுவில் இருக்கிற அந்த பணத்தையும் வந்து இந்த முப்பத்தொன்னாம் தேதிக்குள்ளே வந்து நாங்கள் வந்து ரிகவர் பண்ணிடுவோம் அப்படிங்கிறம்போது கிராம ஊராட்சியில் வந்து அடிப்படை தேவையில் வந்து எந்த ஃபண்டை பற்றி எந்த ஃபண்டை வச்சு தான் நாங்கள் பண்ணுறது? எஸ்எஃப்சி முறையாக வர மாட்டேங்கி இருக்கிற ஃபண்டையும் எடுத்துக்கிறேன்னு சொல்கிறாங்க. அதுக்கு ஒரு குறிப்பிட்ட டைம் கொடுக்கலாம், ஒரு மூணு மாதம் ஆறு மாதம் அப்படி கொடுக்கலாம். பத்து நாள் டைம் கொடுத்துட்டு இந்த டயத்துக்குள்ளே வந்து நீங்கள் வந்து நாங்கள் வந்து இன்ஜினியர் அணுகி அவங்ககிட்ட எஸ்டிமேட் வாங்கி மறுபடியும் இவங்ககிட்ட வந்து ஏடிட்ட கொடுத்து அப்புறம் அங்கே கலெக்டர்கிட்ட அனுப்பி அப்புறம் அவங்க வந்து ஏஎஸ் வாங்குறதுக்கு வந்து அந்த ப்ரொசீஜருக்குரிய காலம் வந்து ரொம்ப ரொம்ப குறைவாக இருக்குது. அதனால் வந்து இந்த பதினாலாவது நிதிக்குழு மானியத்தில் உள்ள பணத்தை வந்து கிராம ஊராட்சிகளை செலவு செய்வதற்கு வந்து ஒரு குறிப்பிட்ட காலம் கொடுக்கணும். உடனே வந்து முப்பத்தாந்தேதிக்குள்ளே பண்ணுங்க அப்படிங்கிற ரிகவர் பண்ணிடுவோம் அப்படிங்கிற மாதிரி இல்லாமல் இன்னும் கொஞ்சம் டைம் கொடுத்தீங்கன்னா எங்கள் கிராம ஊராட்சிக்கு அடிப்படை தேவைகளை வந்து எங்களால் வந்து பூர்த்தி பண்ண முடியும் அப்படிங்கிறதான் இன்றைக்கி வந்து கலெக்டர் சாரை பார்த்து நாங்கள் மனு கொடுக்க வந்திருக்கோம்.
செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள உங்கள் KaramTV யை சப்ஸ்கிரைப் செய்யுங்கள். அதோடு பெல் பட்டனையும் கிளிக் செய்யுங்கள்.